அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம Denmark, Norway, ஸ்வீடன், Germany போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலைக்கு வர்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே வந்து இந்த பட்டப்படிப்பு முடிச்சுட்டு பார்க்குற வேலைகள் இல்லை, பட்டப்படிப்பு தேவைப்படாத வேலைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் வந்து வெளிநாட்டுகளுக்கு ஆளு ஆளுக்கு அனுப்புறதுக்குன்னு சில நிறுவனங்கள் இருக்குது. வேலையாட்களை அனுப்புறதுக்கு, தேர்ந்தெடுத்து அனுப்புறதுக்குன்னு. பட்டப்படிப்பு படிக்காத வேலை அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு கிடங்கு, பொருட்கிடங்கு, ஆங்கிலத்தில் வேர் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து மாட்டுப்பண்ணை, மீன் பண்ணை, அது மாதிரி வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பான நிறைய பேர் வந்து நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. நான் போன காணொலியிலேயே வந்து ஒரு கா போன காணொலியிலேயே தெளிவுபடுத்தி அது எப்படி இங்கே இயங்கும், அது சாத்தியமா அப்படின்லாம் பேசியிருந்தேன். ஆனால் அதுக்கு கீழேயும் வந்து நிறைய பேர் உங்கள் கருத்துக்களை வந்து நிறைய தெரிவிச்சிருந்தீங்க, நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் தெளிவுபடுத்தும் விதமாக இன்னொரு காணொலி போடலாம் அப்படிங்கிறது தான் இன்னைய காணொலி. இப்போ ஒரு ஏழு எட்டு கருத்து எனக்கு இருக்குது. முதல் கருத்துலேருந்து நான் வரேன், ஒன்று ஒன்றா வரேன். அது போக நீங்கள் வந்து இந்த பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு வர முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நான் தனியாகவே இன்னொரு முழு காணொலி பேசி போடுறேன். ஆனால் இப்போ வந்து இந்த காணொலியோட இறுதியில் அதுக்கான வாய்ப்பை, சாத்தியக்கூறை பற்றி நான் பேசிடுறேன். பொதுவாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த பட்டப்படிப்பு தேவைப்படாத வேலைகளுக்கு அப்படின்னு சொல்கிறதுல உங்களுக்கு இருந்த சந்தேகங்களாக கேள்விகளாக நீங்கள் கேட்டது என்னென்னா, முதல்ல வந்து சம்பளம். சம்பளம் வந்து பெரும்பாலும் நான் பார்க்குறது வந்து இந்த Norway க்கு அப்படின்னு சொல்லி அந்த வேலை அனுமதிக்கு, அதாவது வீசா ஆங்கிலத்தில், அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இந்த வேலை ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, ஆஃபர் லெட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதில் வந்து Norway பற்றின இதுக்கெல்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் குரோனர் அந்த மாதிரி சம்பளம் தருவதாக போட்டிருக்காங்க. அதுவே Denmark அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரம் யூரோ, ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோ அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை, இவ்வளோ சம்பளம் உண்மையாகவே தருவாங்களா? அதாவது ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் குரோனர் நார்வேயன் குரோனர்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா வரும். எனக்கு உறுதியாக தெரில, ஆனால் அந்தளவுக்கு அந்தளவுக்கு தான் வரும், மூணு மூன்றரை லட்சம். இதுவே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோன்னா அது எவ்வளோ வரும் அப்படின்னா, ரெண்டாயிரம் யூரோ அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வருமா? ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரலாம். உண்மையாகவே இந்த சம்பளம் தருவாங்களா ஒரு சாதாரண வேலைக்கு? இதுலேயே ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஒன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Norway க்கும் சரி இந்த Denmark கும் சரி, என்னென்னா சிலதெல்லாம் வந்து சில வேலை ஒப்பந்தங்கள்லாம் நான் பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தர்றாங்க, கூடுதலாக இதுக்கு மேலே வந்து வீடும் தர்றதா போட்டிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்லணும். முதல்ல முதல்ல இந்த அளவுக்கு சம்பளம் தருவாங்க அப்படின்னா, இந்த ஊரில் சராசரியாக இந்த வேலைகளுக்கு இந்த சம்பளம் தான் கொடுக்குறாங்க, இந்த ஊர்க்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவே தென் ஐரோப்பிய நாடுகள்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்க்குறதுக்கு அவங்களுக்குலாம் நுழைய அனுமதி தேவையில்லைன்னு போன காணொலியில் சொல்லியிருந்தேன். இப்போ ஸ்லோவேனியா இல்லை அல்பேனியா இல்லாட்டினா வந்து ருமேனியா, போலண்டு இந்த மாதிரி வருமானங்கள் மிகவும் கம்மியாக இருக்கும் ஒப்பீட்டளவில். இந்த வடக்கு ஐரோப்பிய நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது அங்கெல்லாம் வந்து சராசரியாகவே ஒரு ஒரு லட்சம் மாத சம்பளம்ன்றதே ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறதே வந்து மாத சம்பளம் வந்து ஒரு நல்ல சம்பளம் அங்கெல்லாம். அப்போ அவங்கெல்லாம் இங்கே வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒன்றரை லட்சத்துக்கே வேலை செய்ய தயாராக இருக்கிறதுனால தான் இந்த ஊர்க்காரங்களை விட்டுட்டு, அதாவது வடக்கு ஐரோப்பியர்களை விட்டுட்டு தெற்கு ஐரோப்பியர்களை அவங்க எடுக்கிறதுக்கு காரணமே கொஞ்சம் கம்மியாக சம்பளம் கொடுக்கலான்றதுக்காக தான். அது போக நம்ம வெளிநாட்டிலேருந்து, அதாவது வெளி ஐரோப்பியாவில் தாண்டியில் வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு ஆள் வராங்கன்னா அவங்களுக்கு ஏன் இவங்க வந்து இதே ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை கொடுத்து எடுக்க போகிறாங்க? அதுக்கு அந்த சம்பளத்துக்கு டேனிஷ்காரங்களோ இல்லை ஒரு Norway வில் இருக்க நார்வியன்காரரோ வந்து வருவாரே, அவங்க எதுக்கு உங்களுக்கு தர போகிறாங்க இவ்வளோ சம்பளத்தை அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக வந்து இங்கே இருக்க நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க.
அது ஒரு நியாயமாக பட்டுச்சு. ஏன்னா இப்போ நான் வந்து படிக்க வந்தேன், அந்த காலகட்டங்களில் நான் வேலை செய்யும் போதும் வந்து இந்த அளவுக்கு சம்பளம்லாம் எனக்கு அவங்க தரல. ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே கம்மியாக தான் வரும். அதே மாதிரி வேலை நேரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த டேனிஷ்காரங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இவ்வளோ அதிக சம்பளங்கள்லாம் இந்த சாதாரண வேலைகளுக்கு நமக்கு யாருக்கும் இவங்க தரமாட்டாங்க. அப்போ அதுவே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா உங்களுக்கு தர்றாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ரொம்ப யோசிச்சு பார்த்து அதில் ஒரு முடிவெடுங்க. ரெண்டாவதாக சொன்ன வந்தது, இந்த மொழியே தேவையில்லைன்னு நிறைய வேலை ஒப்பந்தத்தில், அதாவது இந்த ஆஃபர் லெட்டர்னு சொல்கிறதுல மொழி தேவையே இல்லை, ஆங்கில மொழியே தேவையில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. உண்மைதான். முதல்ல இந்த ஊர் மொழி தெரியணும். Norway ல வேலை செய்ய நார்வியன் மொழி தெரியணும், Denmark ல வேலை செய்ய டேனிஷ் மொழி தெரியணும், Germany யில் வேலை செய்ய ஜெர்மன் மொழி தெரியணும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சமாக ஆங்கிலமாச்சும் தெரியணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இது ரெண்டுமே அந்த ஊர் மொழியும் தெரியாது ஆங்கிலமும் தெரியாதுன்னா எப்படி நமக்கு வேலையை அவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன மாதிரி வேலை செய்ய முடியும்? நிறைய உங்களுடைய வேலை ஒப்பந்தத்தில் இதை நான் பார்க்குறேன். மொழியே தேவையில்லை, நீங்கள் வாங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய நிறுவனங்கள் உங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி காசு கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்படி மொழியே தெரியாதவங்களுக்கு இந்த ஊரில் வேலை வாங்கி தர முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அதுக்கான சாத்தியம் கிடையாது. ஒரு வேலை எனக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா அது அதை நம்புறதா வேணாமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மூணாவது, என்ன ஒரு நான் ஏற்கனவே சொன்னேன், இதை வந்து பட்டப்படிப்பு தேவையில்லாத வேலைகளுக்காக பேசுகிறேன் அப்படின்னு. சரி, பட்டப்படிப்பு தேவையில்லை, ஆனால் அப்படின்னா இப்போ இந்த உணவு கிடங்களை வேலை செய்கிறதுக்கோ இல்லை மற்ற இடங்களில் இப்போ செடிகளை சீரமைக்கிறதுக்கு, தோட்டங்களை சீரமைக்கிறதுக்கு, இல்லை பால் பண்ணையில் வேலை செய்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வேறு எதுவுமே தேவையில்லையா? அப்படியே வந்து யார் வேணாலும் வேலை செஞ்சிடலாமான்னு கேட்டால் அதான் கிடையாது. இந்த ஊரில் அதுக்கும் முறையான படிப்பு இருக்குது. ஆறு மாதமோ ஒரு ஆண்டு காலமோ இங்கே வந்து பால் பண்ணையில் வேலை செய்கிறதுக்கும் முறையான கல்வி வந்து வழங்கப்படும். அதுவும் விவசாயம் பண்ணணுன்னாலும் அதே கதை தான். அது போக இந்த தோட்டத்தை சீரமைக்கிறது இல்லை கட்டுமான தொழில் ஈடுபடுறதுனால அதுக்கான முறையான பயிற்சி வழங்கப்படும். அப்படி பயிற்சியே இல்லாமல் நேரடியாக வந்து சும்மா யார் வேணாலும் வந்தெல்லாம் வேலை செய்ய இந்த ஊர் அனுமதிக்காது. அதனால் கல்வி உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த பயிற்சி தேவைப்படும். அந்த பயிற்சி இல்லாமல் எப்படி வந்து உங்களுக்கு வந்து அவங்க வேலை எடுத்து தரேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. நீங்கள் அந்த கேள்வியை கேளுங்க, பயிற்சி இல்லாமல் எப்படிங்க இந்த மாதிரி வேலை செய்ய முடியும்? இப்போ ஒரு என்ன சொல்கிறது, மொழியும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க, ஆங்கிலமும் தேவையில்லைன்றாங்க, பயிற்சியும் இல்லைன்னா ரெண்டுமே இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து இங்கே இருக்கிற கிடங்களை வேலை செய்ய முடியும்? எனக்கு தெரிஞ்ச அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மூணாவதாக நான் இது பண்ணணும்னு நினச்சது வந்து இப்போது சம்பளம் சொல்லியாச்சு, கல்வி, பயிற்சி இதை சொல்லியாச்சு. இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த ஊரில் வந்து போட்டியாக யாரெல்லாம் வருவாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தென் ஐரோப்பியர்கள் ஒரு பக்கம் போட்டியாக வருவாங்க, அவங்களுக்கு இந்த ஊரில் வேலை எடுப்பாங்க. வடக்கு ஐரோப்பாவுக்கு வந்தால் நல்ல சம்பளம் கிடைக்கும்னு அவங்க வருவாங்க, அவங்களுக்கு இத்தனைக்கும் நுழைய அனுமதி தேவையில்லை. அதையும் தாண்டி இங்கே வந்து இப்போ நான்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படிக்க இங்கே வந்தேன். அப்போ எனக்கு வந்து பயிற்சி நேரமாக ஏதாச்சும் ஒரு கொஞ்சம் வேலை செஞ்சோம்னா, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலை செஞ்சோன்னா, எனக்கு பகுதி நேரம் வேலை செஞ்சேன்னா எனக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும் இல்லையா, எனக்கு உணவுக்கோ இல்லை வீட்டு வாடகைக்கோ ஆகிற செலவு அதை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு சொல்லி நான் வேலைக்கு போனேன்ல. அந்த மாதிரி இங்கே வருகிற நம்ம நாட்டு மாணவர்கள் இல்லை மற்ற வெளிநாட்டு மாணவர்கள், நம்ம நாடுன்னு மட்டும் இல்லை, அமெரிக்காவிலேருந்து வந்தவங்களும் இந்த மாதிரி பகுதி நேர வேலை செய்கிறத நான் பார்த்துருக்கேன். இல்லை மற்ற ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வர மாணவர்களும் இந்த மாதிரி பகுதி நேர வேலை செய்கிறத நான் பார்த்துருக்கேன் என் கூட. அப்போ அவங்க எல்லாருமே வந்து இந்த வேலைக்கு போட்டியாக இருப்பாங்க. அதாவது பட்டப்படிப்பு தேவையில்லாத இந்த சாதாரணமான ஒரு வேலைகளுக்கு இவங்க வந்து இதுக்கு போட்டியாக இருப்பாங்க. அப்போ அவங்க இவங்களையெல்லாம் தாண்டி இந்தியாவிலேருந்து ஒருத்தரை வெளியிருந்து ஏன் கொண்டு வந்து இவங்க இந்த வேலைக்கு வைக்க போகிறாங்க, அதுக்கான தேவை உண்மையாகவே இருக்கான்ற கேள்வியை நீங்கள் தான் வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறவங்கள்ட்ட கேட்கணும். இது போக சம்பளம் இவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கல்ல இந்த மாதிரி, ஏன்னா இது முக்கியமான கருத்து. போன காணொலியில் நான் பேசியிருந்தேன் சராசரியாக ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இங்கே சம்பளம் கிடைக்கும்னு. அப்போ தான் என் மனைவி கேட்டாங்க, நீ அப்படின்னா என்ன படித்து படி படிக்கிற காலங்களில் இங்கே நீ வேலைக்கு போனியே, இந்த மாதிரி வேலைகளுக்கு உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க, எப்படி நீ ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு சொல்லுவ அப்படின்னு கேட்டாங்க. அது ஒரு நியாயமான கேள்வி. இந்த மாதிரி பட்டப்படிப்பு தேவையில்லாத வேலைகளுக்கு சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு உணவு கிடங்குலையோ இல்லை பொருட்கிடங்குலையோ இல்லை வந்து பண்ணையிலையோ வேலை செய்கிறதுக்கு மாத சம்பளமாக வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தருவாங்கன்னா அவங்க வந்து இந்த ஊர்க்காரங்களுக்கு தருவாங்க. இந்த ஊர்க்காரங்க அந்த துறையில் வேலை செய்யும்போது அந்த தொழில்கள் வேலைகள் செய்யும்போது தராங்க. தென் ஐரோப்பியர்கள் வந்தாலே அவங்களுக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக தான் தராங்க. அது போக வெளிநாட்டிலேருந்து வரவாங்கன்னா அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ என்ன மாதிரி மாணவர்கள் படிக்க வரும்போது மாணவர், நான் இப்போ மாணவன் இல்லை, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் மாணவன், அந்த மாதிரி வர மாணவர்களுக்கு இன்னும் கம்மியாக தந்து தான் இவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி உங் நம்ம வந்து நேரடியாக வந்து வேலைக்கு எடுக்கிறவங்கள இப்போ வெளிநாடுகள்லேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்து தரேன்னு சொல்கிறவங்களுக்கு இவங்க ஏன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் தர போகிறாங்க? கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் படுது. இல்லை அந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை தாண்டி ஒரு லட்சத்துக்கு உனக்கு வாங்கி தந்தா போ நான் வரவா அப்படின்னு சிலர் கேட்டிருந்தீங்க. ஒரு லட்சம் சம்பளம் தரேன்னு சொல்கிறாங்க, நம்பலாமா அப்படின்னு. வரி போக உங்களுக்கு எவ்வளோ கையில் வருன்றதை நீங்கள் பார்க்கணும். இந்த ஊரில் வந்து அதிகமாக சம்பாரிச்சா தான் நிறைய வரி, அதாவது அஞ்சு லட்சம்லாம் சம்பாரிச்சோம்னா ரெண்டரை லட்சத்தை வரியாகவே வாங்கிடுவாங்க. அப்போது கம்மியான சம்பளம் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரி இருக்கும். இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் இருக்குன்னா ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வரியை பற்றி இந்த ஊரில் வரி எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு அதுவே ஒரு தனி காணொலியாக போடலாம். ஏன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு கணக்குகள்லாம் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம இப்போ போக தேவையில்ல. அதனால் ஒரு லட்சம் சம்பளம் கொடுத்தா எனக்கு போ போதுமான அந்த ஊரில் வந்துடலாமான்னா வரி போக உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்றதை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது போக இந்த வீடு தரேன் உணவு தரேன் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா இந்த ஊரில் சராசரியாக ஒருத்தருக்கு Norway லையும் சரி Denmark லேயும் சரி Germany லையும் சரி ஒருத்தருக்கு வாடகைக்கு வீடு வேணும் அப்படின்னா நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆ குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரமாச்சும் ஆகும். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த பதினஞ்சு ஆண்டு அனுபவத்தில். இல்லை இல்லை நான் அதை விட கம்மியாகவே வாங்கி கொடுத்துருவேன், ஒரு அறையில் பத்து பேர் தங்கிக்கலாம் அந்த மாதிரிலாம் இங்கே வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரிலாம் தங்குறதுக்கு படிக்க வரும்போது ஸ்வீடனில் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ அங்கேயுமே வந்து ரொம்ப நெருக்கடி அதிகமாயிருச்சு. நிறைய பேர்லாம் ஒரு வீட்டில் எடுத்து தங்க முடியாது. ஒரு வீட்டில் இத்தனை பேர் தான் பதியணுன்னே உச்ச வரம்பு வச்சுருப்பாங்க. அது மேலெல்லாம் நம்ம பதிஞ்சு இங்கே தங்கி வேலை செய்ய முடியாது. அதனால் அதையும் நீங்கள் பாருங்கள், எங்கே உங்களுக்கு அறை தராங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அது அறையும் கொடுத்து அப்படி இல்லை அது நல்ல அறையை தராங்க அப்படின்னா சாதாரணமான ஒரு அறை, நல்ல அறைன்றது சாதாரணமாக ஒருத்தர் தங்கக்கூடிய இருபது சதுர மீட்டர் உள்ள ஒரு அறை, இருபத்தஞ்சி சதுர மீட்டர் உள்ள ஒரு அறைன்னா அதுவே வந்து இங்கே வந்து முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வாடகைக்கு ஆகும். அவ்வளோ செலவு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே நமக்கு வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளமும் இவங்க தருவாங்கன்றதை நம்ம எப்படி நம்புறதுன்னு தெரில. இதெல்லாம் போக இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான கேள்வியும் இருக்குது.
உங்களுக்கு வேலை எடுத்து தரேன்னு சொல்கிறவங்க ஏமாற்றிடுவாங்கன்னு நான் சொல்லலை. ஒரு வேளை அவங்க நல்லவங்கன்னே வச்சுப்போம். உங்களுக்கு வேலை எடுத்து தரேன்னு சொல்கிறவங்க உங்களை ஏமாற்றணுன்ற நோக்கத்தோடு செய்யலை, உங்களுக்கு வேலை எடுத்து தரணுன்ற நோக்கத்தோடு செய்கிறாங்கன்னே வச்சுப்போம். ஒருவேளை அவங்கள ஏமாற்றிட்டாங்கன்னா, இப்போ உங்களுக்கு வேலை எடுத்து தரேன்னு ஊரில் சொல்கிறாங்களே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் எப்படி எடுத்து தருவாங்க? எனக்கு வந்து Germany யில் ஆள் தெரியும், Denmark கில் ஆள் தெரியும், Norway யில் ஆள் இருக்குது, அவங்க மூலியமாக நான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இங்கே Norway யில், Germany யில், Denmark கில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு வேலை எடுத்து தரேன்னு சொல்கிற நிறுவனங்களை ஏமாற்றிட்டு போயிட்டா என்ன பண்ணுவாங்க? அதுக்கான இதெல்லாம் நீங்கள் தான் கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எப்படி தெரியும் அங்கே இருக்கிற நபரை எப்படி தெரியும், அவங்கள எப்படி நீங்கள் நம்புறீங்க, அவங்க உங்களுக்கு ஏமாற்ற மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டு தெளிவுபடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சும்மா இல்லை, ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் காசு கொடுக்குறதா சொல்கிறீங்க. அப்போ இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் நியாயமாக கேட்கணும்ல. நீங்கள் ஏமாந்துட்டா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒப்பந்தம் இருக்கா? அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதில் நியாயமான கேள்வி தானே, நீங்கள் தாராளமாக அந்த கேள்வியை கேளுங்க. எதன் அடிப்படையில் நீங்கள் நம்புறீங்க வெளிநாடுகளில் இருக்கவங்க நீங்கள் எங்களை வேலைக்கு எடுத்து அனுப்பிச்சா உங்களுக்கு சரியாக நடந்துப்பாங்க, நீங்கள் காசை கொடுத்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்கன்றது எப்படி நம்புறீங்க, அப்படி எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்களுக்குள்ளே என்ன ஒப்பந்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அது ஒன்று. இன்னொன்று மிக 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 முக்கியமான ஒன்று, இந்த ஊரில் வேலை எடுத்து ஒருத்தருக்கு கொடுக்குறேன்னா, உதாரணத்துக்கு நான் ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறேன், எனக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் வேணும்னா எனக்கு யாருன்னா வேலைக்கு எடுத்து அனுப்பிச்சாங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு காசு கொடுப்பேன். அதாவது உங்களுக்கு வேலைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லுதில்ல ஒரு நிறுவனம், வேலை வாங்கி தரேன்னு சொல்கிற நிறுவனம் உங்ககிட்ட காசு வாங்க வேண்டிய தேவையே கிடையாது. அவங்க யாருக்காக உங்களை வேலைக்கு அனுப்புகிறாங்களோ அந்த நிறுவனமே காசு கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு பெரிய நிறுவனம் இங்கே இருக்குது, பெரிய ஒன்றும் இல்லை, பெரும்பாலான நிறுவனங்கள் இங்கே இருக்க நிறுவனங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வேலைக்கு ஆள் எடுத்து கொடுக்குற நிறுவனங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எனக்கு அஞ்சு பேரை கொடுங்க, அந்த அஞ்சு பேரோட சம்பளத்தை ஒரு மாத சம்பளத்தை உங்களுக்கு இதுவாக கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதாவது அது கட்டணமான, அது வந்து இலவசமாக செஞ்சு கொடுக்கறது இல்லை. அதனால் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு அவங்க செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே இருக்கிற ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இங்கே இருக்கிற கன்சல்டன்சிஸ் வந்து ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுத்துச்சுன்னா எந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்களோ அந்த நிறுவனமே அந்த கன்சல்டன்சிக்கு வந்து காசை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் உங்ககிட்ட வந்து திரும்பவும் மூணு லட்சம் கொடுங்க, நாலு லட்சம் கொடுங்க, ப்ராசஸிங் ஃபீஸ் அது இதுன்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க? அந்த கேள்வியை நீங்கள் கேளுங்க. ஏன்னா பெரும்பாலும் இங்கே இயங்குறது அப்படி தான். இப்போ நானும் ஒரு வேலை நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், எனக்கு வந்து என்னுடைய குழுவில் வந்து ஒரு ரெண்டு பேர் தேவைப்பட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கன்சல்டன்சி, அந்த மாதிரி வேலைக்கு ஆள் எடுக்கிற நிறுவனங்கள், ஹெச்ஆர் கன்சல்டன்சி, வேலைக்கு ஆள் எடுக்கிற நிறுவனங்கள்கிட்ட போயிட்டு எனக்கு ரெண்டு பேர் எடுத்து கொடுங்க, நீங்கள் வந்து ஆளுங்களை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா அவங்க வந்து லிங்க்டின் இல்லை இந்த மாதிரி நிறைய தளங்களில் போய் தேடுவாங்க, இல்லாட்டினா நேரடியாக நபர்களை பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியும், பேசி ஆள் எடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது உதாரணத்துக்கு அவருக்கு சம்பளமாக வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பளத்துக்கு ஒருத்தர் அனுப்புகிறாங்கன்னா அந்த நபரோட ஒரு மாத சம்பளமோ இல்லை ரெண்டு மாத சம்பளத்தையோ வந்து இவங்க கன்சல்டன்சிக்கு வந்து கூடுதலாக தருவாங்க. எனக்கு நல்ல ஆளை, அதாவது எனக்கு ஒரு நல்ல வேலையாளை நீ கண்டுபிடிச்சி கொடுக்குற, அதனால் உனக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லி காசு கொடுப்பாங்க. அப்படித்தான் இங்கே இயங்கும். இப்படி இருக்கும்போது வேலைக்கு ஆள் பிடிச்சி கொடுக்குற நிறுவனங்கள் ஏன் உங்ககிட்ட காசு கேட்குது? நியாயமாக நீ உங்களை வேலைக்கு எடுத்து அனுப்புறதுக்கு அவங்களுக்கு வந்து எந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்களோ அவங்களே காசு கொடுப்பாங்க. அதுவுமே எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் நல்லாவே கவனித்து அந்த கேள்வியை கேட்டு இப்படியெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள்.
எனக்கு அதனால தான் வந்து ரொம்ப நிறைய சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் சில பேர் வந்து கீழே வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருந்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஸ்லோவேனியாவில் வேலையில் இருக்கேன், அங்கேருந்து Denmark கு வர முடியுமா, வந்து வேலை எடுக்க முடியுமா, இல்லை நான் வந்து வேற ஒரு தெற்கு ஐரோப்பிய நாடுல அல்பேனியாவில் இருக்கேன், குரோவேஷியாவில் இருக்கேன், அங்கேருந்து Denmark கு வந்து வேலை எடுக்க முடியுமா, Norway க்கு வர முடியுமான்னா, நீங்கள் குரோவேஷியா இல்லை ஸ்லோவேனியா இல்லை அல்பேனியா இல்லை ஏதாச்சும் ஒரு ரொமேனியா, போலாண்டு இந்த மாதிரி தெற்கு ஐரோப்பிய நாடுகளில் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் இந்த ஊருக்கு வரலாம், இந்த ஊரில் வேலையும் தேடலாம். வேலை எடுத்துட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் வந்து இந்தியாவுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நுழைவு அனுமதி அனுப்பணும், வேலை அனுமதியை விண்ணப்பிச்சு அதை வாங்கிட்டு வரணும். நேரடியாக அங்கேருந்து இங்கே வந்து வேலையை எடுத்துட்டு அப்படி வேலை செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரை அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் அதையும் முயற்சி பண்ணுறத சரியான வழியில் இமிக்ரேஷன் ஆஃபீஸ் எல்லா நாடுக்குமே வந்து இந்த குடிபெயர்வு அலுவலகம் இருக்குது, அவங்களுக்கே நீங்கள் அழைச்சி பேசலாம். நான் வந்து இந்த மாதிரி குரோவேஷியாவில் இருக்கேன், இந்த மாதிரி வேலைக்காக நான் ஒரு இந்தியன் குரோவேஷியாவில் இருக்கேன், வேலைக்காக இங்கே வந்திருக்கேன், என்கிட்ட குரோவேஷியாவோட வேலை செய்கிறதுக்கான அனுமதி இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் வந்து Denmark கில் வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதனால் முறையாக எதாக இருந்தாலும் முறையான அலுவலகங்களுக்கு அழைச்சி பேசி அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து யாருக்காச்சும் காசு கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நீங்களே முயற்சி பண்ணலாம். ஏன்னா இந்த வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் எல்லாத்துலேயுமே வந்து இருக்கிற வேலைகளை வந்து பொதுவாக வந்து ஒரு வேலை வாய்ப்பு பக்கம் இருக்கும், அந்த பக்கத்தில் பதியாமல் எந்த ஒரு வேலைக்கும் ஆளை எடுக்க மாட்டாங்க. அந்த பக்கத்தில் போய் இவங்க வந்து விளம்பரம் கொடுக்கணும், விளம்பரம் கொடுத்துட்டு தான் இவங்க ஆளை எடுக்கணும். அதெல்லாம் ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வேணால் அடுத்த காணொலியில் உங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்கிறேன். தற்சமயத்துக்கு உங்கள் அனைவரோட ஆதரவுக்கும் நன்றி, மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.